உணவே மருந்து. உணவை கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழலாம் அப்படிங்கிறதையும், சாப்பிட்ற உணவு எவ்வாறு நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வையும் தான் நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு அரிசி வகைகளில் மிக பிரபலமாக மிக பிரசித்தமாக இருக்கக்கூடிய அரிசியாக இருக்கக்கூடிய காட்டு யானம் அப்படிங்கிற அரிசியை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த காட்டு யானம் அப்படிங்கிறது இன்றைக்கு குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் அறுவை சிகிச்சைக்கு பிறகும் ஏன் புற்றுநோயாளிகளுக்கு கூட மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகத்தான் இன்றைக்கு நம்முடைய மருத்துவ உலகம் பார்க்கிறது. ஏன்னா இவங்க யாருக்குமே நிறைய உணவுகள் சாப்பிடுகின்ற சக்தியும் இருக்காது. அதே போல ஊட்டச்சத்து குறைபாடுகளும் உடல் சோர்வும் பலவீனமும் மிகுதியாக இருக்கிறத பார்க்கணும். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய நோய்த்தன்மையை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது காட்டு யானம் அரிசியை உணவாக நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தாலே உடல் அசதி நீங்கி போய் உடல் உறுதி அடைவதை பார்க்க முடியும்.